Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி பிகினர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான வீடியோ silk thread பற்றி ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது silk thread வந்து எனக்கு சரியாக ஹேண்டில் பண்ண வரலை, நான் silk thread போடும்போதே silk thread வந்து இடையிலேயே கட் ஆகிருது, அப்படி இல்லைன்னா ஒரு த்ரெட் வந்து பிசுறாகுது, ஒரு த்ரெட் வந்து நல்லா வருது, நீடில் வந்து silk thread மேலே எடுக்கும்போது கரெக்டாக கட் ஆகிருது, மேலே எடுக்கும்போது பிசுறாகுது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க. அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, எந்த மாதிரி ஸ்டிச்சஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து silk thread பிசுறு இல்லாமல் நம்ம நீட்டாக போட முடியும் அப்படிங்கிறத நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ஒவ்வொரு நுணுக்கங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நம்மளோட சேனலில் நான் ஆன்லைன் aari embroidery கோர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். 1 month course வந்து 600 rupees. 4 month duration, 4 மாத டியூரேஷனில் வர கோர்ஸ் வந்து உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு பேமெண்ட்டாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 1000 rupees பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு ஆஃப்டர் 1 month கழித்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 500 வந்து பே பண்ணிக்கலாம். தேவை அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் கிட்டும் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக தரேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே silk thread பற்றின ஒரு டாப் 10 டிப்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம silk thread வந்து எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் 2 த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த 2 த்ரெட்டுமே டபுள் பெல் பிராண்டில் வந்து நான் எடுத்திருக்கேன். எப்போவுமே நமக்கு silk thread அப்படின்னு வரும்போது நம்ம எல்லா பிராண்டில் இருக்க சில்க் த்ரெட்டும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா silk thread வந்து நிறைய கட் ஆகிற மிஸ்டேக்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து பெரும்பாலும் டபுள் பெல்லில் வந்து உங்களுக்கு என்ன silk thread தேவையோ அந்த கலர் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ராயல் பிராண்டும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டில் வந்து நீங்கள் ஒரு பிராண்டு வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து silk thread போடுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாகவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது நம்ம silk thread வந்து எப்போவும் டபுள் லேயராக தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ ஒரு டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு கலர்லேயே 2 த்ரெட் வாங்கிக்கோங்க. அப்படி 2 த்ரெட் உங்களால் வாங்க முடியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு த்ரெட் வாங்கிட்டு நம்ம வந்து பாபின் கேஸ் வச்சுருப்போம்ல, நான் அந்த டாப் 10 டிப்ஸில் பாருங்கள், அந்த கேஸில் வந்து நம்ம நல்லா சுற்றிட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம காலியான நூல்கண்டு இருக்குல்ல, நூல்கண்டில் வந்து நம்ம வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் டபுள் த்ரெட்டாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் எழுதுங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதுவும் ஒரு சின்ன டிப் தான். இதில் வந்து நான் டேப் போட்டு வச்சிருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம மொத்தமாக silk thread வந்து யூஸ் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு வைக்கும்போது அந்த சில்க் த்ரெட்டோட அந்த நம்ம ஓப்பன் பண்ணி வச்சதும் அந்த silk thread எல்லாமே மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து silk thread எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போயிருக்கும். அப்படி அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம silk thread வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு நமக்கு எண்டான இடத்துல ஒரு டேப் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த இடத்துலையுமே பிசுறு வராது, நம்ம வாங்கின மாதிரியே நமக்கு இருக்கும். இப்போ இந்த த்ரெட்டில் பாருங்கள், இதில் வந்து நான் அந்த மாதிரி போடலை. இப்போ இந்த மாதிரி த்ரெட் வந்து தனியாக இருக்குதா, இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஃபுல்லாக த்ரெட்டை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நம்ம அந்த இடத்துல டேப் போட்டோம் அப்படின்னா நல்லா செக்யூராக இருக்கும். இப்போ வந்து நம்ம டபுள் ஸ்ட்ராண்ட்ஸில் வந்து நான் silk thread வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீடில் பார்த்துடலாம். நீடில் வந்து நமக்கு துலிப் பிராண்ட் நீடிலும் இருக்குது, அயன் நீடிலும் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த அயன் நீடில் தான். உங்களுக்கு வந்து நல்லா ரொட்டேட் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த துலிப் பிராண்டில் வந்து உங்களுக்கு இந்த பட்டையாக ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது வந்து உங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு மிஸ்டேக் வந்து இந்த பட்டையாக இருக்கிறது தான். இது வந்து உங்களுக்கு முதல்ல போடும்போது நூல் வந்து உங்களுக்கு கிளாத்தில் இழுத்து வர மாதிரி இருக்கும். ஆனால் போட போட நல்லாவே வந்துடும். அதனால உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த த்ரெட் வந்து அந்த நீடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம த்ரெட்டோட எண்டில் வந்து நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கிறணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு த்ரெட்டுமே, அதாவது ரெண்டு லேயர் த்ரெட்டுமே நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. முடிச்சு வந்து கொஞ்சம் பல்காக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு த்ரெட் வந்து கீழேருந்து நீடில் எடுக்கும்போது இந்த லாக் வந்து நல்லா கிளாத்தில் செட் ஆகும். ரொம்ப சின்னதாக ஒரு முடிச்சு ரெண்டு முடிச்சு போட்டிங்க அப்படின்னா நம்ம நீடில விட்டு வெளியே த்ரெட்டை இழுக்கும்போது இந்த நாட்டும் சேர்ந்து நமக்கு த்ரெட்டோட மேலே வந்துடும். புரிஞ்சுதா? அதனால இது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் கலர் மெட்டீரியலுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி த்ரெட் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கையில் எப்பவும் ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட பண்ணி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ வந்து நான் ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டைரக்ஷன் எதை நோக்கி போதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு லாக் ஸ்டிச் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி டைரக்ஷனில் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறேன். அதனால நான் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து ஒரு லாக் ஸ்டிச் வந்து கொடுக்க போகிறேன். பேக் ஸ்டிச் போடுறதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். கீழே இன்சர்ட் பண்ணிட்டேன் நீடியில். த்ரெட்டை வந்து மாட்டி மேலே எடுக்கும்போது ரொம்ப பொறுமையாக ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். silk thread வந்து ரெண்டு த்ரெட்டும் நமக்கு மேலே வந்துட்டா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு த்ரெட்டும் எனக்கு வந்து மேலே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு த்ரெட்டை அந்த ஹுக் பார்ட் வழியாக பிடிச்சு கீழே உள்ள த்ரெட்டை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அட்ஜஸ்ட் பண்ணும்போது நம்ம போட்ட லாக் வந்து கரெக்டாக கிளாத்தோட இந்த இடத்துல வந்து செட் ஆகும். நான் கீழேருந்து உங்களுக்கு கை வச்சு காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த இடத்துல செட் ஆகும். இப்போ வந்து நம்ம பேக் ஸ்டிச் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீடில் இறக்குறேன். கீழே த்ரெட்டை சுற்றி மேலே எடுக்கும்போது ஒரு சின்ன டேர்ன் பண்ணி த்ரெட்டை வந்து வெளியே எடுக்கிறேன். த்ரெட்டை நான் எடுக்கும்போது நீடிலோட ஹூக் பார்ட் வழியாக கரெக்டாக பிடிச்சி இழுக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், பிகினிங் லெவலில் கொஞ்சமாக இந்த மாதிரி 1/4 இன்ச் மேலே விளக்கி இப்படி த்ரெட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த நீடிலோட ஹுக் பார்ட்டில் வந்து உங்களோட த்ரெட் வந்து பிடிச்சி சிக்காகாமல் இழுக்காமல் உங்களுக்கு வந்து த்ரெட்டு பிசுறு இல்லாமல் வரும். புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பிகினிங் லெவலில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இன்னொரு தடவை சொல்லித்தரேன் பாருங்கள். ஸ்டிச்சஸ் போடுறேன், கீழே நீடில் இறக்குறேன், கீழே த்ரெட்டை மாட்டிட்டு ஒரு சுற்று சுற்றுறேன். சுற்றி த்ரெட்டை வெளியே எடுக்கும்போது ஒரு சின்ன டேன் கொடுத்து எடுத்துட்டு வெளியே வரும்போது இந்த மாதிரி இழுக்காமல், நீங்கள் பிகினிங் லெவலில் இழுக்கும்போது ரொம்ப பிடிச்சி இழுப்பீங்க. அப்படி இழுக்கும்போது உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து கண்டிப்பாக பிசுறு வரும், இல்லை கட் ஆகும். இந்த மாதிரி இழுக்காமல் லைட்டாக கொஞ்சமாக ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் இந்த இடத்துல இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுங்க. அகெயின் 90 டிகிரியில் கொண்டு போயிருங்க டைரக்ஷன் நீடியில். நான் இப்போ வீடியோவில் போடும்போது உங்களுக்கு வந்து த்ரெட் நல்லா ஸ்மூத்தாக வர மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் இப்போ ஸ்டிச்சஸ் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீடியில் இறக்கி கீழே த்ரெட்டை சுற்றி மேலே எடுக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல நீடில், கிளாத், அதுக்கப்புறமா நம்மளோட silk thread மூணுமே சந்திக்குது இல்லையா? இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்மூத்தாக வராமல் இந்த பாப்ளின் மெட்டீரியலோட இந்த பிளாக் கலர் துணி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த துணியோட நூல் இலையும் உங்களுக்கு சேர்ந்து டைட்டாக இழுத்துட்டு வரும். அப்படி இழுத்துட்டு வரும்போது நீடில் வந்து ரொம்ப டைட்டாக வர மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த கிளாத் வந்து சுருக்கம் வரும். அது வந்து நேச்சர். நம்ம பிகினிங் லெவலில் த்ரெட்டை நீடியில் வந்து நீங்கள் 90 டிகிரி ஹேண்டில் பண்ணலை, சாய்ச்சி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிஸ்டேக் வரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட அந்த ஸ்டிச்சை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மிஸ்டேக் வந்து வராது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கையில் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கையில் வேர்த்து இருக்குது இல்லை ஈரமாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த த்ரெட் ஆனது கட் ஆகும். அதனால இந்த ஒரு டிப்பும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்து போடாதீங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன ஆட் பண்ணிடுறேன். ஒரு பெரிய லூப் எடுத்து பெரிய லூப்புக்குள்ளே ஒரு சின்ன லூப் எடுத்து செகண்ட் லூப்புக்கு உள்ள ஃபஸ்ட்டு லூப்பை பிடிச்சு நம்ம என் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த டைரெக்ஷனில் வரப்போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஸ்டிச்சஸ் போடணும். அதுக்கப்புறமா நீடிலோட ஹூக் பார்ட் வந்து எதை நோக்கி வருதோ, எந்த டைரெக்ஷனில் போட போகிறீங்களோ அதை நோக்கி உங்களோட ஸ்டிச்சஸ் வந்து வரணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னொரு தடவை கூட சொல்லி காட்டுறேன். கீழே இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழே நீடில் இன்சர்ட் பண்ணி ஸ்டிச்சஸ் போடுறேன். பேக் செயின் போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி மெதுவாக ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். பெரிய செயினாக நான் போடுறேன். ஆனால் நீங்கள் பழகும்போது ஒரு தடவை பெருசாக போடுங்க. சரியில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா silk threadல போடும்போது சின்ன சின்ன ஸ்டிச்சாக போடணும். இவ்வளோ பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா ஷேப்ஸ்லலாம் அழகாக வளைஞ்சு வராது, நீட்டாக நீட்டாக உங்களுக்கு ஸ்டிச்சஸ் தெரியும். அதனால் கொஞ்சம் பழகும் போதே கரெக்டாக பழகிருங்க. அவ்வளோதான், என்ன ஆட் பண்ணிடுறேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் எழுதுங்க. இன்னும் என்னென்ன உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்ன தான் ட்ரை பண்ணாலும் எனக்கு அப்படியும் பிசுறு வருது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நார்மலாக நம்ம என்னாட் பண்ணிடுவோம்ல, என்னாட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு த்ரெட்டையும் சேர்ந்தாக்கில் பிடிச்சு ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல, ஃபேப்ரிக் க்ளூ லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு த்ரெட்டுமே சேர்ந்து வரும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வராது. இது கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். ஆன்லைன் ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்கன்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.